Athira Junction இல் ரொம்ப சுவையான மற்றும் சத்தான evening snacks தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அது kodhumai rava Payasam, அதாவது Samba ரவைன்னு கூட சொல்லுவாங்க. Welcome to Athira Junction. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு Samba rava, அதாவது kodhumai ravai எடுத்திருக்கேன். அதை வெறும் வாணலியில் போட்டு மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிம்மில் வச்சு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே வாணலியில் கொஞ்சம் போல் நெய் விட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தேங்காவை வந்து நைஸாக சீச்சு போட்டிருக்கேங்க. இதை வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் வறுக்கணும். ஓரளவு வதங்க விட்டு நாம் எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து இங்கே முழு முழு முந்திரி பருப்பாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முந்திரி பருப்பையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ப்ரௌனிஷ் ஷேடில் வந்தால் தான் உங்களுக்கு நல்ல வாசம் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போது அதே வாணலியில் நான் இரநூறு கிராம் அளவுக்கு பாகு வெல்லம் எடுத்து உத் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப அதிகம் தேவைன்னா கால் கிலோ வெல்லம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி கொதிக்க விடுங்க. எல்லாமே நல்லா கரைஞ்சி வரவும் நம்ம அப்படியே வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ வெள்ளைப்பாகும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாலு துண்டு தேங்காய் சில் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுக்க போகிறோம். மொதல் பால் வந்து நல்லா கட்டியாக எடுத்துக்கோங்க, தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா கலக்கிட்டு ரெண்டாவது நட தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நாம் ரவையை வேக வைக்கணும். அதுக்கு மூணு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணியோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக, அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வறுத்து ஆற வச்சுருக்க அந்த Samba rava, அதாவது கோதுமை ரவையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். சிம்மில் வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த ரவை வந்து வெந்து வரும். சாதாரண ரவை வந்து ஈஸியாக வெந்துடும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ சிம்மில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து ஓரளவு வற்றி நல்லாவே வற்றி வர்ற அளவுக்கு இருக்கட்டும். உட உட கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஓரளவு தண்ணி இருக்கும் போது நீங்கள் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாக்கை அதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ இது வெள்ளைப்பாகோடு சேர்ந்து ஒரு கொதி வர்ற அளவுக்கு அடுப்பில் இருக்கட்டுங்க. அந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம முதல் நடை எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பால், கெட்டி பால், அதை வந்து இதோடு சேர்த்துருங்க. சேர்த்து ஊற்றிட்டு இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. நல்லா கிளறி விட்டுட்டு லைட்டாக இது வந்து சூடேறும் போதே நீங்கள் நல்லா வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரி பருப்பை நெய்யோடு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சத்தான kodhumai rava payasam ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் அவசியம் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.